Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றாடம் ஓதி வரக்கூடிய ஒரு துஆ, சுனனு நசாயி என்று சொல்லக்கூடிய ஒரு நூலிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயத்தை தினசரி கேட்பார்களாம். அந்த நான்கு விஷயத்தில் ஒன்றோடு இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனம் தொடர்புபடுத்தப்பட்டிருக்கிறது என்பதினாலே அதையும் சொல்லுகிறேன், அந்த வசனத்துடைய பின்னணியையும் சொல்லுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், அல்லாஹும்ம ஜஅல்னி ஷகூரா. முதல் விஷயம், யா அல்லாஹ் என்னை நன்றி உள்ளவனாக ஆக்கு. எத்தனையோ பல உபகாரங்களை உன்புறத்திலிருந்து உன்னிடத்திலிருந்து நான் அனுதினமும் செகண்ட் பை செகண்ட் ஒவ்வொரு மணித்துளிகளும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அதற்கெல்லாம் நன்றி செய்யக்கூடிய அந்த எண்ணத்தோடு அந்த நிலைப்பாட்டோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடு. ஃபர்ஸ்ட் ஒன், அல்லாஹும்ம ஜஅல்னி ஷகூரா, இறைவா உனக்கு நன்றி உள்ளவனாக நான் இருக்க வேண்டும். ரெண்டாவது கேட்டாங்க, வஜஅல்னி சபூரா. எத்தனையோ பல வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள், நோய்கள், கடன், எத்தனையோ விஷயங்கள், நெருக்கடிகள் இருக்கிறது. அதெல்லாம் ஏற்படும் பொழுது எனக்கு பொறுமையை கொடு அப்படின்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். எனக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த நிலைகளுக்கு அந்த நிலை மாறும் பொழுது எனக்கு சகிப்புத்தன்மையை கொடு, பொறுமையை கொடு அப்படின்னு கேட்டாங்க. அன்பான சகோதரர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி ஒரு செய்தி, அவர்கள் பற்றி வரலாறு பேசக்கூடிய சூரா யூசுஃபினுடைய தொடரிலே இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, ஃபஸபுருன் ஜமீல், அழகிய பொறுமையை நான் மேற்கொள்கிறேன். வல்லாஹுல் முஸ்தஆன் அலா மா தசிஃபூன், வல்ல அல்லாஹ்வே உதவி புரியக்கூடியவனாக இருக்கிறான் நீங்கள் வர்ணிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலிருந்தும். இந்த வார்த்தையை யாக்கூப் நபி எப்போ சொன்னாங்க அப்படின்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக அவங்கள தூக்கி கொண்டு போய் அவங்க கூட பிறந்த சகோதரர்களே கிணத்துல தூக்கி வீசிட்டு, இல்லை ஓனாய் அடித்து சாப்பிட்டு போட்டுச்சு, பிள்ளைய நாங்கள் விளையாடுறதுக்கு பக்கத்தில் வச்சுருந்தோம், வெளியில் கொஞ்சம் தூரமாக போய் விளையாண்டுட்டு இருந்தோம், ஓனாய் வந்து அடித்து சாப்பிட்டுடுச்சு, வேணா பாருங்க, அதுக்கு ஆதாரம் யூசுப் போட்டிருந்த சட்டையை பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே ரத்தம் தடவப்பட்டிருக்குது, இதுதான் ஆதாரம், பிள்ளைய ஓனாய் தூக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பொய் சொன்னார்கள். யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அனுப்பும்போதே அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க.
ஆனால் வல்கட்டாயமாக தந்தையையும் மகனையும் பிரிக்க வேண்டும் என்ற போராமை எழுந்த பொழுது, அதானே பல நேரங்களிலே பாவங்களுக்கு மூலதனமாக இருப்பது பொறாமை. ஒருவர் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி, ஒருவர் மீது இருக்கக்கூடிய தவறான எண்ணம், அதுதான் பல்வேறு விதமான சூழ்ச்சிகளுக்கும் தந்திரங்களுக்கும் பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கும் காரணமாகுது. அந்த பிள்ளைகளுக்கு அப்படி ஏற்பட்டுச்சு. தூக்கி கொண்டு போய் கிணத்துல தூக்கி வீசிட்டு வெறும் சட்டையை மட்டும் கொண்டு வந்து அதுல ரத்தத்தை தடவி கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் தான் யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் ஃபஸபுருன் ஜமீல், அழகிய பொறுமையை நான் மேற்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சமீபத்திலே நான் ஒரு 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 அரபு வாசகத்தை வாசித்தேன். உள்ளபடியே ரொம்பவும் நம் எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம். கமீசு யூசுஃப லா யஅதி லிமன் கான சபுருஹு யாக்கூபா. யூசுஃபின் சட்டை எல்லாருக்கும் வர வேண்டும் என்று பிரியம் இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த யூசுஃபின் சட்டை கிடைக்கும் என்றால், யாருடைய பொறுமை யாக்கூபின் பொறுமையை போன்றிருக்கிறதோ அவர்களுக்கு கிடைக்கும். இது மேலோட்டமா வாசிக்கும் போது ஒன்றும் புரியாது. யூசுப் சட்டைனா என்ன, யாக்கூப் நபியினுடைய பொறுமைனா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் எழுதும். என்ன தெரியுமா? யூசுப் நபியை துளைத்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழுது கொண்டே இருந்தார்கள். அழுது அழுது ஒரு கட்டத்திலே அவங்களுடைய பார்வையே போயிடுச்சு, கண்ணு பார்வையே போயிடுச்சு. ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு புள்ள இருக்கிறாரா இல்லையா, எங்க போச்சு, என்ன ஆச்சு, ஒன்னும் தெரியல. அப்படி கரைந்து கரைந்து கண்ணெல்லாம் பார்வை மங்கி போச்சு. கடைசியில யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த இடத்தை கொடுத்திருந்தான், அரச பதவியில் இருந்தாங்க. இங்கே எகிப்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அரச பதவியில் இருக்கிறாங்க. யாக்கூப் நபியும் அவருடைய மற்ற பிற பிள்ளைகளும் கனான் கிட்டத்தட்ட 250 கல் தொலைவு தூரமாம் ரெண்டுக்கும் இடையில, ரொம்ப பெரிய தூரம். இன்னைக்கு மைல் கிலோமீட்டர்னு எப்படி கணக்குறோமோ அன்னைக்கு அதே மாதிரி கல் தொலைவுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கல் தொலைவு, 10 கல் தொலைவு இங்கிருந்து அங்கே, அது ஒரு அளவு. இப்போ யாக்கூப் நபி அழுது அழுது கண் பார்வை போச்சு ஒரு புறம், இன்னொரு புறம் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பெரிய வறுமையில பஞ்சத்துல மாட்டிக்கிட்டாங்க, சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. அப்பதான் கேள்விப்பட்டாங்க, இந்த கனான்ல இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள்லாம் யாரோ புதுசா ஒருத்தர் எகிப்துக்கு மந்திரியா வந்திருக்கிறாராம், அவர் ரொம்ப நுட்பமான நபரா, யார் போய் உதவி கேட்டாலும் உதவி செய்வாராமா, நம்மளாம் போலாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி போனாங்க. எங்க போனாங்க? யூசுப் நபியை போய் தெரியாது தம்பி தான் அங்க இருக்காருன்னு, உணவு கிடைக்கும் பஞ்சம் போகும்னு நினைச்சு வந்தாங்க. வந்த நேரத்திலே அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் புரிஞ்சுட்டாங்க, வர்ற எல்லாம் நம்ம அண்ணன் மாதிரி தான் அப்படின்னு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒண்ணுமே சொல்லலை, அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க. அடுத்து வரும்பொழுது உங்க கூட இன்னொரு பையன் இருப்பாரு, சின்ன பையன், குட்டி பையன், அவரையும் கூட்டுவாங்க. அவருக்கு பேர் பின்யாமீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட பிறந்தவர், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு தம்பி. மறுபடியும் போனாங்க, அதே மாதிரி உணவு கொடுக்கப்பட்டது. அந்த நம்மளத்துல பேசிட்டு இருக்க சமயத்துல தான் யூசுப் நபி கேட்டாங்க, உங்க கூட ஒரு சகோதரர் இருந்திருப்பாரு யூசுஃப்னு, அவர் எங்க இருக்காரு எப்படி இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டாங்க. ஆஹா, அப்பதான் புரிஞ்சுது, யூசுஃபை பத்தி இவர் கேட்காருன்னா உள்ளபடியே நம்ம செஞ்ச விஷயம் நம்ம 11 பேருக்கு தான் தெரியும், யாருக்குமே தெரியாது. அதை தாண்டா அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்ப இவரு கேட்காருன்னா ஒண்ணு அந்த இடத்துல இருந்திருக்கணும், அதுக்கு வாய்ப்பே இல்லை, அல்லது இவர் தான் யூசுஃபா இருக்கணும். ஒண்ணு அந்த இடத்துல இருந்திருக்கணும், இல்லை இவர் தான் யூசுஃபா இருக்கணும். காலு அன்த யூசுப், நீங்க தானே யூசுப் அப்படின்னு கேட்டாங்க. காலா அன யூசுப், நான் தான் யூசுப். வஹாதா அஹி, இதை கூட்டு வந்தீங்களே ஒரு பையனை கடைசியா, இவர் தான் நம்ம கூட பிறந்த தம்பி பின்யாமின் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீண்ட பெரிய வரலாறு. இப்போ நான் சொல்ல வர செய்தி என்னன்னா, அப்போ இந்த பிள்ளைங்க எல்லாம் முறையிடுறாங்க, தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடுறேன், பழசெல்லாம் பழசை விட்டு விட்டு தள்ளுங்க. இப்போ வாப்பா எப்படி இருக்காரு? சரியா வாப்பா உங்களை நினைச்சு அழுது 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 கண்ணு பார்வையெல்லாம் போச்சு, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தான் உடுத்தி இருந்த உடுப்பு சட்டையை எடுத்து கையில கொடுத்து, இதை போய் அவருடைய முகத்துல போடுங்க, பார்வை வந்துரும்னாங்க. இதை கொண்டு போய் அவருடைய முகத்துல போடுங்க, பார்வை வந்துரும்னாங்க. வரலாற்று குர்ஆனினுடைய வசனம் இது இல்ல. நேரம் இந்த கூட்டம் கிளம்புச்சு. எங்கிருந்து? எகிப்திலிருந்து கிளம்புச்சு. எகிப்துக்கும் அவங்க வசிக்கக்கூடிய ஊருக்கு எவ்வளவு கிலோமீட்டர், எவ்வளவு தூரம்? 250 கல் மைல் தூரம். கிளம்புன உடனே யாக்கூப் நபி அங்க சொன்னாங்களா, யூசுஃபினுடைய ஸ்மெல் அடிக்குது எனக்கு இது அப்படின்னாங்களாம். யூசுஃபினுடைய ஸ்மெல் அடிக்குது. அங்க இருந்த பிள்ளைகள்லாம் சொன்னாங்களா, உங்களுக்கு வேற வேலையே இல்லை, ஒரே யூசுப் யூசுப்னு சொல்லி இப்படி புலம்பி தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. கிளம்பி வந்தார்கள் கூட்டம். வந்து யாக்கூப் நபியினுடைய முகத்திலே அந்த சட்டையை போட்டார்கள். பரிபூர்ண பார்வை மறுபடியும் திரும்ப கிடைத்தது. அப்போ சொன்னாங்க யாக்கூப் நபி, நான் சொல்லலையா உங்கள்கிட்ட யூசுஃபினுடைய ஸ்மெல் வருது, நான் ஸ்மெல் பண்றேன்னு சொன்னா இல்லையா? அல்லாஹ் எனக்கு காண்பிச்சு கொடுத்து விட்டான், என் பிள்ளையை திருப்பி தந்து விட்டான் என்று அடுத்து அது பேசினாங்க. இங்கே நமக்கு என்ன செய்தினா, யூசுப் அலை இஸ்லாமுடைய சட்டை ஏன் யாக்கூப் நபிக்கு கிடைத்தது, ஏன் பரிபூரண பார்வை மறுபடியும் யாக்கூப் நபிக்கு கிடைத்தது என்றால் யாக்கூப் நபியுடைய பொறுமை. அல்லாஹ் தான் சொல்றான், ஃபஸபுன் ஜமீல், நான் அழகிய பொறுமையை மேற்கொள்வேன். பாருங்க, ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸபுர் அப்படின்னாலே அரபுல அதுக்கு பொருள் பொறுமைன்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து யாக்கூப் நபி வெறும் பொறுமையை மேற்கொள்வேன்னு சொல்ல என்ன சொல்றாங்க, அழகிய பொறுமை. இப்போ ரெண்டுக்கும் ஒரு டிஃபரெண்ட் இருக்கும். வெறும் பொறுமைனா என்ன, அழகிய பொறுமைனா என்ன? அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு அழகான ஒரு விளக்கத்தை இதுக்கு சொல்றாங்க. வெறும் பொறுமைனா என்ன தெரியுமா? ஒருத்தர் கஷ்டம் ஏற்படுது, ஒரு நோய், ஏதோ ஒரு பிரச்சனை, அதை யார்ட்டெல்லாம் சொல்லி புலம்ப முடியுமோ புலம்ப வேண்டியது. புலம்பி முடிச்சு வேற வழி இல்லையே, பொறுமையா இருப்போம் அல்லாட்ட அப்படின்னு சொல்லி இருக்கிறது. இதுக்கு பேரு பொறுமை.
அழகிய பொறுமை என்ன தெரியுமா? யார்கிட்டையுமே இதை முறையிடுறது கிடையாது. படைச்சவனை தாண்டி வேறு யாரிடத்திலையுமே இதை சொல்லி தவிப்பது புலம்புவது கிடையவே கிடையாது. அதற்கு பேர் தான் அழகிய பொறுமை. யாக்கூப் மேற்கொண்டது வெறும் பொறுமை அல்ல, அழகிய பொறுமை. எனவேதான் அவர் பொறுமையாக இருந்ததினாலே மறுபடியும் பார்வையும் கிடைத்தது. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்குமா பரிபூர்ண பார்வை மறுபடியும் திருப்பி கிடைச்சதுன்னு? யாக்கூப் கிடைச்சது, பார்வையும் கிடைத்தது, தொலைத்த பிள்ளையையும் அல்லாஹ் கொடுத்தான். ஒன்னை எடுத்தால் அல்லாஹ் ரெண்டு கொடுப்பான், அல்லாஹ் ரெண்டையும் கொடுத்தான் இல்லையா? அப்போ எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் என்னை நன்றி உள்ளவனாக ஆக்கு, என்னை பொறுமையாளனாக ஆக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. மூன்றாவதாகவும் நாலாவதாகவும் ஒரு செய்தி சொன்னார்கள். வஃபி அயுனன்னாஸ் சகீரா வஃபி அல்லாஹும்ம ஜஅல் ஃபி ஐனி சகீரா வஃபி அயுனன்னாஸ் கபீரா. என்னை என்னுடைய பார்வையிலே சிறியவனாக காட்டு, மற்றவர்களுடைய பார்வையிலே என்னை உயர்ந்தவனாக காட்டு. இந்த நாலுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த துவாவாக இருக்கிறது. வல்ல அல்லாஹ் இடத்திலே கேட்போம், யா அல்லாஹ் இந்த துவாவை ஓதக்கூடிய வாய்ப்பையும் இதன்படி வாழக்கூடிய வாய்ப்பையும் வல்ல அல்லாஹ்வே எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினர்களுக்கும் தந்தருள் புரிவாயாக. பிஹக்கி சையதுனா முஹம்மதின் வாலிஹி வ அஸ்ஹாபிஹி.